அண்மையில் நம்ம பக்கத்து மாநிலம் கேரளா, இதில் உள்ளாட்சி தேர்தல் நடந்தது. இந்த உள்ளாட்சி தேர்தல் என்ன ஆச்சுன்னா, ஆளும் அந்த இடதுசாரி முன்னணி வந்து தோற்று போச்சு, காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு, பாஜக உள்ளே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ரிசல்ட். ஒன்றும் இல்லை, இப்போது அதில் வந்து உள்ளாட்சி அமைப்புகள் 5 வருடத்திற்கு ஒரு முறை நடத்த, நம்ம ஊரில் உள்ளாட்சி அமைப்புகளுடைய பீரியடு முடிஞ்சு போனாலும் இது ஏன் நடத்தாமல் இருக்கிறாங்க? ஆனால் அங்கே வந்து இந்த வரப்போகிற ஒரு 2, 3, 4 மாதத்துக்குள்ளே தேர்தல் வரப்போகுது, இதை நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கம்யூனிஸ்டுக்காரர்கள் என்ன செய்வாங்கன்னா, உண்மையை உள்ளபடி அதை வந்து பிடிவாதமாக நிறைவேற்ற வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். ஆமாம், எலெக்ஷன் வருதுன்னா நம்ம கட்சியோடைய அமைப்பு, கட்சியோடைய ஓட்டு எப்படி இருக்குது டெஸ்ட் பண்ணணும்ல, பிளட் டெஸ்ட் பண்ணுறது இல்லையா, அதை மாதிரி பண்ணணும்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. தற்கொலையா என்னடா இது வரப்போகுது, இப்போ கொண்டு உள்ளாட்சி தேர்தல் வைக்கிறோம். ஒன்றும் இல்லை, தான் என்ன பொசிஷனில் இருக்கும், எங்கெங்கே வீக்காக இருக்கிறது தெரிந்து கொள்வதற்கு எங்கே உள்ளாட்சி அமைப்புகள் தான். உள்ளாட்சி அமைப்பில் கிராம பஞ்சாயத்துக்கள் எப்போதும் கம்யூனிஸ்டுகள் என்ன பண்ணுவாங்க, வெஸ்ட் பெங்கால் என்ன வர்ற காசு பூரா பிரித்து உள்ளாட்சி அமைப்பை கொடுத்துட்டு சூப்பர்வைஸ் பண்ணுவாங்க. இது மாதிரி நம்ம தமிழ்நாடு மாதிரி மொத்தமாக வச்சுக்கிட்டு ஒரு 2 மினிஸ்ட்ரிக்கு மொத்தம் ஒரு 5-6 மினிஸ்ட்ரி மட்டும் கொடுத்து விட்டு மிச்ச காசை வந்து நம்ம டீல் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணுவதில்லை. கொடுத்து விட்டு எப்போ உங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸர் தானப்பா போடுறேன், அந்த போஸ்டிங் ட்ரான்ஸ்ஃபர் சர்வீஸை வச்சுக்கிட்டாங்க, அது ஆட்டோமேட்டிக்காக வரணும். ஆனால் மக்களுக்கு சேர வேண்டியதை பக்காவாக சேர்த்துருவாங்க. அதனால தான் ஜோதிபாஸ் வந்து அன்றைக்கி அவ்வளோ 30-40 வருஷம் அந்த கட்சி வந்து இருந்துச்சு. இன்றைக்கும் கேரளாவில் இருக்காங்கன்னா அந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கு மரியாதை கொடுத்து விட்டால் கட்சிக்காரங்க எல்லோரும் பொழைச்சிக்குவாங்க. அது மட்டும் இல்லை, எல்லோரும் ஒரு கான்டாக்ட்ஸ் இருக்கும். எப்போ பார்த்தாலும் சென்னைக்கு கொடி பிடிக்கிறதும் மாவட்டத்துக்கு கொடி பிடிக்கிறதும் இல்லாமல் இருக்கும். இதில் என்னங்க சொல்ல வந்ததுனாங்க, இப்போ வந்து அங்கே கிராம பஞ்சாயத்து, அதுக்கு அடுத்த லெவலில் ஒன்று அந்த பிளாக் என்று ஒன்றியம், அதுக்கு மேலே மாவட்ட பஞ்சாயத்து, இது கிராம பகுதி. அடுத்தாப்புல அங்கே டவுனில் வந்து என்னாச்சுன்னா இந்த பேரூராட்சின்னு சொல்லக்கூடிய டவுன் பஞ்சாயத்து, அடுத்த நகராட்சி, அதுக்கு மேலே அந்த கார்பரேஷன் சொல்லி. இப்போ என்னாச்சுன்னா வாங்கின ஓட்டில் வித்தியாசம் பார்த்தாக்கா 40.7% வந்து காங்கிரஸ் வாங்கியிருக்கா, காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி வாங்கியிருக்கான். 35.7% தான் கம்யூனிஸ்டுகள் வாங்கியிருக்கான், லெஃப்ட் ஃப்ரண்ட் வாங்கியிருக்காங்க. அடுத்து பாஜக 16%. எத்தனை வருஷம் 80ல் 84 80லேருந்து வந்த மேட்ருகள் வந்து அங்கே 16% ரீச் ஆகியிருக்காங்க. இதில் என்னாச்சுன்னா இதில் கிராம பஞ்சாயத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா 505 வந்து காங்கிரஸும், 340 வந்து அந்த கிராம பஞ்சாயத்தில் அந்த லெஃப்ட் ஃப்ரண்ட்டும், பாஜக வந்து 26%. கிராம பஞ்சாயத்தில் வந்து ஜாதியும் அந்த உள்ளூர் உணர்வுகள் தூண்டப்படும். அதனால் வந்து அந்தந்த ஜாதி அந்தந்த மதம் தொடர்பானதான், அதை பண்ணிட வேண்டியதான். அடுத்தாப்புல பிளாக்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரவலாக இருக்கும். அதில் 79 ஒன்றியங்களை வந்து காங்கிரஸும் 63 வந்து கம்யூனிஸ்டுகளும், அடுத்து ஒன்றுமே இல்லை பாஜக. அது சமாச்சாரம். டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்துன்னு பார்த்தா 7 பஞ்சாயத்து வந்து 7 மாவட்ட பஞ்சாயத்தில் வந்து நம்மளுடைய காங்கிரஸும் 7ல் வந்து அந்த கம்யூனிஸ்டுகள் தொடர்பான அந்த இது வந்துருச்சு. பாஜக ஒன்றுமே இல்லை. இதில் என்னாச்சுன்னா முனிசிபாலிட்டியில் வந்து 54ல் வந்து காங்கிரஸ், அது மாதிரி வந்து 28 அதில் பாதி தான் கிட்டத்தட்ட கம்யூனிஸ்டுகள். அடுத்தால பாஜக வந்து 2, பரவாயில்ல, முன்னேற்றம் இல்லாத ஒன்று வந்திருக்கு. இப்போ என்ன கார்பரேஷனில் 4 காங்கிரஸும் 1 வந்து மார்க்சிஸ்ட்டும் 1 வந்து இதாக போச்சு. என்னங்க இது? இது என்ன புள்ளி விவரம் அல்ல. செத்தும் கொடுத்தான் சீதக்காதின்னு சொல்லுவாங்க. அது கணக்கு பண்ணும். ஒரு தடவை வந்து அது 13 வருடங்கள் வனவாசம் போயிட்டாங்க. யார் 76லேருந்து 89 வரலையும் கிட்டத்தட்ட வனவாசம் போயாச்சு. எம்ஜிஆர் வர்றாரு, எமர்ஜென்சி வருது, தொல்லையெல்லாம் போயிட்டு வருது. நம்ம டிஎம்கேட்ட இந்த எப்போதும் கூட இருக்கிறவர், எப்போதும் நிரந்தரமாக இருப்பவர்னு சொன்னாங்க. இந்த ஏடிஎம்கே இருக்கிறதுனால தான் மேலே பிரச்சனை. எம்ஜிஆர் போயிட்டார், ஒழிச்சு ஊறுகாய் போட்டு வீட்டுக்கு அனுப்புறது வேற எந்த வேலையும் பண்ணாதீங்க, பண்ணக்கூடாது. என்ன தலைவரை சொல்லுங்க தலைவரை, எல்லா பேரும் பிடிச்சி உள்ள போடுவோம், யாரும் வாயை திறக்காத அளவுக்கு அந்த கட்சியை இல்லாமல் ஆக்கிறோம்னு சொன்னார். கலைஞர், டாக்டர் கலைஞர் முதுபெரும் தலைவர், மிகச்சிறந்த சிந்தனையாளர், அடிபட்டே பொழைச்சவர். அவர் என்ன சொல்றாருன்னா, இங்கேருந்து வேணாப்பா, அதிமுக வளர வளரதான் நம்மளுக்கும் வளர்ச்சி, நாங்க இணைச்சிருவோமா தலைவர், அதெல்லாம் ஒண்ணு வேணாம், இணைத்து விட்டால் ஆப்போசிட் யார் நிற்பா? காங்கிரஸ் நிற்பான். அப்போ உள்ள காங்கிரஸ் நிற்பான். அதிமுக ஏடிஎம்கே ரெண்டு பேரும் இணைச்சி அடிச்சு பிடிச்சி அநியாயம் பண்ணினா கூட நம்மளை விட்டு அவன் தான், அவனை விட்டு நம்ம தாங்கிற ஒரு முடிவை அப்ப எடுத்து சொன்னதா சொல்லுவார்கள். அதுபோலதான் இன்னைக்கு கேரளாவில் என்ன நடந்துச்சுன்னா, காங்கிரஸ் வந்து முழுக்க முழுக்க கம்யூனிஸ்டுகள் நம்பி இருக்குது அங்க பொதுவா ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா. அதை மாதிரி வந்து கம்யூனிஸ்டுகளும் ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து இருக்கிறார். இவர்கள் இருவரும் இணைந்து என்ன பிரச்சனை, ஆளு பாதி சீட்டை பிடிச்சி ஒன்றும் பண்ணிக்கலாம், செய்து விட்டால் இருவரும் ஓரணியில் வந்து விடுவார்கள். அப்ப எதிர்த்து நிற்கிறது யாரு? பாஜக நிற்கும். அவர் வந்து எதிர இவங்க வேணாம் சாய்ஸ் இல்லைன்னா அங்க போறதுக்கு பதிலா இப்ப நம்ம ரெண்டு பேரும் நான் எனக்கு என்ன இருக்கிறாங்க அப்படின்னாக்கா காங்கிரஸ் போயிடும், காங்கிரஸ் வரைக்கும் இங்கே வந்துடும், மூணாவது வரும்னு சொல்லி இருக்கக்கூடாது என்று ஒரு திட்டமிட்டார்கள். அதற்கு தகுந்த தருணம், சமயம், நேரம் இதுதான் முடிவு செய்தார்கள். அப்ப கட்சியும் தன்னுடைய ஸ்ட்ரெங்தன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. என்னென்ன வார்டு வைஸா வந்து எங்கெங்க ஓட்டு எடுத்துருவாங்க, அங்க உள்ளூர் பர்சன் எடுத்துருவாங்க. அங்க பலவீனங்களை இப்ப நிறைய என்ன போன டிவிலலாம் ஒண்ணு அவங்க போய் அடிக்கிறாங்க, ஒண்ணும் கிடையாது. யார் யார் என்னென்ன காரணத்தினால் போனார்கள், கட்சி நிர்வாகிகளை மாற்ற வேண்டும், இவன் இருக்கிறவரெல்லாம் போட மாட்டேயான்னு சில பேர் இருப்பாங்க, இந்த ஜாதிகாரர்கள் போட மாட்டாங்க, இது செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப செத்தும் கொடுத்தது யார்? சீதக்காதி மட்டுமல்ல, மார்க்சிஸ்டுகளும் சமய நல்லிணக்கம் உலகத்தில் உள்ள இந்தியாவில் வந்து ஒரு அழகாக கொண்டு போகணுங்கிறதுல முயற்சி செய்தார்கள். தான் அடிபட்டு செத்தால் தாயார் வந்து என்ன செய்கிறார், பிள்ளை பெறுவதற்கு அது போல செய்திருக்கிறார்கள். இதை பாராட்டுறதா வாழ்த்துறதா என்பதை காலங்கள் பதில் சொல்லும். வாழ்த்துக்கள்.